திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. இறைவனை பற்றி பேசாத நாளில்லை, அவரை பற்றி எண்ணாத நாளில்லை. ஆனாலும் ஒரு நாள் அப்படிங்கிறது நமக்கு வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினத்திலே நாம் விரதமாக இருந்து இறைவனை எண்ணி துதித்திருக்கும் பொழுது, அந்த விழிப்புணர்வு நிலையிலே நாம் நீடித்திருக்கும் பொழுது, அன்றைய தினத்திலே நம்மால் இந்த இறை ஆற்றலை நம்முள் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொன்னோம்னா சிவராத்திரி, அதிலும் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான நாள். இந்த நாளை எப்பவுமே தவற விட்டுறாதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அந்த சிவராத்திரி நாள் அப்படிங்கிறது வருகிறது. ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது விழிப்புணர்வு நிலை. எப்பொழுதுமே ஞானியர்களும் சரி, சித்தர்களும் சரி, இன்று இருக்கக்கூடிய பெரியவர்களும் சரி, நமக்கு உத உபதேசிப்பது அப்படின்னு சொன்னோம்னா அந்த விழிப்புணர்வு நிலையிலே நீடித்திருப்பது அப்படிங்கிறது தான். நம்ம யோகம் பழகினாலும் சரி, தியானம் பழகினாலும் சரி, அந்த விழிப்புணர்வு நிலை ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த நிலைக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நம்முள் என்ன நடக்கிறது என்பதை நம்மால் சற்று உணர்ந்து கொள்ள முடியும். அதன் பொருட்டே அப்படியே படிப்படியாக அடுத்தடுத்த நிலைக்கு போகும் பொழுது நம்மால் அந்த இறைவனை நெருங்கி செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு தினம்தான் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தினம். தவற விட்டுறாதீங்க. உட்காந்து தியானம் பண்ணுங்க, நிறைய தியானம் பண்ணுங்க. முடிஞ்சா ஆலயத்துக்கு போங்க, சிவாலயத்துக்கு போய் அங்க அமர்ந்து தியானம் செய்யுங்கள். வெட்ட வெளி தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியே கோவிலுக்குள்ள இருக்கிறத காட்டிலும் கோவிலுக்கு வெளியே இடங்கள் இருக்கிறது அப்படின்னா அவ்விடத்திலே அமர்ந்து தியானிப்பது, பஞ்சாட்சர மந்திரத்தை உள்ளார சொல்வது, உணர்ந்து சொல்வது, அனுபவித்து அனுபவித்து சொல்வது, இந்த பஞ்சாட்சர மந்திரம் உடலில் ஏற்படுத்துகின்ற அந்த மாற்றங்களை உணர்வது, இது எல்லாமே ஒரு பெரிய வரப்பிரசாதம் மாதிரி இருக்கும் அன்றைய தினத்துல. அவ்வளவு ஆற்றல் வாய்ந்த நாள் அப்படின்ட்டு குறிப்பிடப்படும். இப்ப மற்ற நாளுக்கெல்லாம் ஆற்றல் இல்லையா? எல்லா நாளுக்கும் ஆற்றல் உண்டு. அந்த ஒரு நாளில் உங்களை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதுனால தான் அந்த தினத்தை வந்து வகுத்து வைத்திருக்கிறார்கள். மாசி மாதத்திலே தேய்பிறையிலே வருகின்ற சதுர்தசி திதியிலே நம்மால் தியானத்தில் ஈடுபடும் பொழுது, அதுவும் இரவு தியானத்திலே ஈடுபடும் பொழுது நம்மை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது பெரிய தாற்பயமே அதுதானே. நம்மை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சொல்லும் போது சொல்லுவாங்க, உன்னை நீ உணர்ந்து கொள்.
ஏன்னா நம்ம ஒரு மாயையிலே தான் சிக்கி தடுமாறிக்கிட்டு இருப்போம். ஒரு விஷயத்தை பிடிச்சுக்கிட்டோம்னா அந்த விஷயமே நம்ம விட்டா கூட நம்ம அதை விடமாட்டோம். ஒரு கவலை மனசுக்குள்ள வந்துருச்சுன்னா அது கூட சொல்லும், என்னை விட்டு நான் போயிடுறேன்ட்டு. ஆனா நம்ம மனசு அதை இறுக பத்திக்கும். எனக்கு நான் கவலையில் இருக்கேன் கவலையில் இருக்கேன்னு சொல்லி சொல்லியே அந்த மனசு நம்ம வந்துட்டு ஒரு அழுத்த அழுத்திடும். சில நேரங்கள்ல சந்தோஷம் வந்தா கூட, அந்த கவலையில் இருக்கும்போது சந்தோஷம் வந்தா கூட அதை முழுமையா அனுபவிக்க விடாது. அப்ப அதற்கு என்ன தேவைன்னா அதுக்கு தான் இந்த விழிப்புணர்வு நிலை அப்படிங்கிறது தேவைன்னு சொல்லுவாங்க. இன்பமோ துன்பமோ வந்தால் கடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். அது விழிப்புணர்வு நிலையிலே சாத்தியமாகும். அது என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே நகரக்கூடிய மேகக்கூட்டங்கள் மாதிரி அது போய்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வு வந்துகிட்டே இருக்கும். சந்தோஷம் அதுவும் மட்டும் நிலைச்சிருக்க போதா கிடையாது, அதுவும் நகர்ந்து போகும். இந்த யதார்த்தத்தை உணர்ந்து கொள்வது அவசியமாகிறது. அது எப்பொழுதுமே நாம் கூறுவதன், நாம் என்றதற்கு மன்னிக்கவும், அறிஞர்களாகட்டும் நம்ம ஞானிகளாகட்டும் கூறுவதுதான், வாழ்க்கையை கடந்து சென்று விடு. ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்காத, ஒரே விஷயத்தை பிடித்து கொண்டு இருக்காத. நன்மையோ தீமையோ அதை விட்டு நகர்ந்து போயிடு. அடுத்தடுத்து இன்னும் உனக்கு அனுபவங்கள் கிடைக்க வேண்டும். உலக அனுபவங்கள் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதை நாம் பார்க்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா அப்ப நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கையில ஈடுபட வேண்டும் அல்லவா? அதுக்குத்தான் இந்த மகா சிவராத்திரி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சந்தோஷமா இருக்கணும். உண்மையா சொல்ல போனா அப்படியே ஆனந்தத்தோட உச்சியில நான் இருக்கேன் அப்படின்னு நம்மை நாமே சொல்லி சொல்லி அந்த ஆனந்த நிலைக்கு போகும்போது, பரவச நிலைக்கு போகும்போது அது ஒரு எல்லையில்லா ஆனந்தமாக இருக்கும். அதை அன்றைய தினத்திலே உணர்ந்து கொள்ளுதல் அவசியம். எதையும் மனசுக்குள்ள கொண்டு போகாதீங்க. விரதம் இருக்க முடிந்தவர்கள் விரதம் இருங்கள். சொல்லுவாங்க இல்லையா வள்ளலார் ஐயா, பசித்திரு தனித்திரு வழித்திரு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு பல அர்த்தம் எடுத்துக்குவோம். ஆனா அது சிவராத்திரிக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும். பசித்திரு நம்ம சொல்லுவோம் சாப்பிடாம இருங்கன்னு. ஆனா வேட்கையாயிரு அப்படிங்கிறதும் அதுக்கு இன்னொரு பொருள் உண்டு. எதுக்கு? இன்றைய தினத்திலே என்னுள் இருக்கக்கூடிய அந்த இறைவனை உணர்ந்து கொள்ள நாம் வேட்கையாக இருக்க வேண்டும். இது அடியேன் கூறுவது, பிழை இருந்தாலும் பொறுத்தருளுங்கள். நாம் இது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். பசித்திரு, சாப்பிடாம இரு, அதே போல வேட்கையோடு இரு. எனக்கு வேண்டும், நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த வேட்கை நமக்குள் இருக்க வேண்டும். அந்த தாகம், பசித்திருப்பது என்பது தாகம். இறைவனை உணர்ந்து கொள்தல், என்னுள் இருக்கின்ற அந்த மகாசக்தியை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த பசி தாகம் அங்கு இருக்க வேண்டும். தனித்திரு. நம்ம கூட்டமா இருந்தோம்னா கேளிக்கைகள்ல ஈடுபடுவோம், நிறைய இடையூறுகள் வரும், கவனச்சிதறல்கள் வரும். தனியே மறந்து தனியே மறந்து தியானத்தில் ஈடுபடு.
தனியே அமர்ந்து நம் வந்து வேற ஏதேனும் கவனச்சிதறல்கள் இருந்தாலும் வீண்தான். தனியே அமர்ந்து தியானத்தில் ஈடுபடுங்கள். தனித்திரு, பிறரிலிருந்து தனித்திரு என்பது மட்டும் பொருள் அல்ல, உன்னிலிருந்தும் தனித்திரு அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பெரிய விஷயம். பசித்திருந்தாச்சு, தனித்திருந்தாச்சு. ரொம்ப முக்கியமா சொல்ல போறது அப்படின்னு சொன்னோம்னா விழித்திரு அப்படின்னு சொல்றது. விழித்திருனா கண் விழித்திரு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்குவோம். ஆனா விழிப்பு நிலையில் இரு என்பதையும் பொருள் கொள்க. ரொம்ப முக்கியம். நமக்குள்ள ஏதேனும் மாற்றங்கள் ஏற்படுகிறது அப்படின்னா அதை உணர்ந்து கொள்வதற்கு நாம் விழிப்புணர்வு நிலையில இருக்க வேண்டும். வேறு ஏதேனும் விஷயங்களிலே கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கும் போது உள்ள என்ன நடக்குதுங்கிற அந்த விஷயம் நமக்கு தெரியாது. அதற்குத்தான் அந்த விழிப்பு நிலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தொடர்ந்து அந்த விழிப்பு நிலையிலே நாம் இருக்கின்றோம் அப்படிங்கும் போது நம் உடலிலே என்ன மாற்றங்கள் ஏற்படுகிறது அப்படிங்கிறத கவனித்து கொண்டே இருக்கின்றோம் அப்படிங்கும் போது அன்றைய தினத்திலே ரொம்ப அற்புதமான விஷயங்களை எல்லாம் நாம் உணர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த விரதம் முழுமை பெறும் வரையிலே உணவு உண்ண வேண்டாம். ஏதேனும் நம்மால் முடிகிறது அப்படின்னா பால் பழ ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ரொம்ப முடியாதவங்க, ஏன்னா இரவு நேரங்கள்ல ரொம்ப நேரம் விழித்திருந்தோம் அப்படின்னா திடீர்னு விழித்திருக்கும் போது நம் உடல் அதற்கு ஏற்றாற் போல கொஞ்சம் மாறுவதற்கு சிரமப்படும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் தண்ணீர், பால், பழ ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். முடியாதவங்க முடிஞ்சதுன்னா முடிஞ்ச அளவுக்கு அதை அப்படியே கொண்டு போகலாம். விரதத்தை அடுத்த நாள் காலையில வரலும் கொண்டு போகலாம். பூஜையெல்லாம் நிறைவு பெற்ற பின்னர் நம்ம இறைவனை வேண்டிக் கொண்டு வீட்டிலே போய் நம்ம புனித நீர் ஆடிவிட்டு அதன் பிறகு உணவை எடுத்துக்கொள்ளுதல் அவசியமாகும் அந்நாளிலே. ரொம்ப சிறப்பு. ரொம்ப முக்கியம் என்னன்னா, நிறைய அன்னதானம் செய்வாங்க ஆலயங்கள்ல. அப்ப அந்த அன்னங்களை எடுத்துக்கொள்ளலாமா? ஏன்னா பிரசாதம் இல்லையா, எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னா வேண்டாம். விரதம் இருந்து இரவு கண் விழிக்க வேண்டும் என்று நீங்கள் கொள்கையை கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் எதையும் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. கொஞ்சம் அப்படியே பட்டினி போடுங்க வைத்து, அன்னைக்கு ஒரு நாள் தானே. இல்லை உடல்நிலை சரியில்லைன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மிதமான உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு பட்டினி இருந்து பாருங்க. எதன் மீதும் அன்றைய தினத்துல இது சாப்பிடலாமோ அப்படி இப்படிங்கிற எண்ணமெல்லாம் கூட வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா நம்முள் ஏதேனும் ஒரு சக்தியை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் தானே நமக்கு. அதனால் அது கிடைக்காமல் போய்விடும் அப்படிங்கிறதெல்லாம் அடியேன் கூற்றல்ல. இறைவனின் இந்த ஆசை இருந்தால் எப்படியும் எதுவும் கைகூடி வரும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இருந்தாலும் அந்த நியதிகளிலே சொல்லப்பட்டது போல நாமும் கடைபிடித்து இருக்கின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா அது ஒரு பெரிய மாற்றத்தை நம்முள் ஏற்படுத்தும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.
ரொம்பவே தேவையான ஒரு விஷயம் இந்த விழிப்பு நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனந்த நிலை, பரவச நிலை, இப்படி என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டு போகலாம். நாளுக்கு நாள் அடியார் கூட்டம் ஆர்ப்பரித்து கொண்டே இருக்கும். காரணம் என்ன? மகிழ்ச்சி. இந்த சிவத்தை அடைந்தவர்களுக்கு என்றுமே மகிழ்ச்சி தான் அப்படிங்கிறது உண்மையாகவே அவர் மீது பக்தி வைத்திருப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இது வேண்டும் அது வேண்டும் என்று அவரை நோக்கி வந்தவர்களுக்கு அந்த அருமை புரிவதற்கு வாய்ப்பில்லை. தூரத்திலிருந்து இறைவன் இருக்கிறானா இல்லையா என்று கேட்பவர்களுக்கு அதன் அருமை புரிவதில்லை. சிவத்தை உள்ளார உணர்ந்து அதனால் கிடைக்கின்ற இன்பத்தை முழுமையாக அனுபவித்து இதுதான் சிவம் என்று உணர்ந்து கொண்டவர்களுக்கு அந்த இன்பம் அப்படிங்கிறது, பேரின்பம் அப்படிங்கிறது, அந்த பரவச நிலை அப்படிங்கிறது எல்லையில்லாத ஆனந்தத்தை தரவல்லது. இந்த வாழ்க்கையில ஒரு முறையாவது அதை எண்ணி பார்த்து உணர்ந்திடல் வேண்டும். அதை விட பெரிய பாக்கியம் இந்த உலகத்திலே வேற என்ன இருந்துவிடப் போகிறது? அதனால வரக்கூடிய மகா சிவராத்திரி அப்படிங்கிற அந்த அற்புதமான நாளை தவற விடாதீங்க. அருகாமையில் இருக்க ஆலயங்களுக்கு போங்க. ஆலயங்களிலே நம்மளால் என்ன சேவை செய்ய முடியுமோ, உழவார பணியாகட்டும் அல்லது அபிஷேக ஆராதனைகளுக்கு ஏதேனும் நம்மால் இயன்ற பொருட்களையாகட்டும் வாங்கி கொடுப்பதன் மூலமாக கண்டிப்பாக ஒரு மன திருப்தி உண்டாகும். மன திருப்தி உண்டாகும். இறைவன் அதை கொடுப்பார் இதை கொடுப்பார் என்றெல்லாம் சொல்வதற்கில்லை, மன திருப்தி உண்டாகும். அந்த திருப்தியுடன் அந்த தியான நிலையிலே அமரும் பொழுது, ஒரு மகிழ்ச்சியிலே அமரும் பொழுது அன்றைய தினம் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு ஆனந்தமான நிலையாக இருக்கும். அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. தவற விடாதீர்கள் நண்பர்களே. நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி அவர்களையும் அருகாமையில் உள்ள சிவாலயத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். பராமரிப்பற்ற ஆலயம் இருக்கிறது என்றால் அவ்வாலயத்திலே பூஜைக்கு ஏற்பாடு செய்யுங்கள் அடியார்களுடன் கூடி. அது இன்னும் பெரிய புண்ணியத்தை உண்டாக்கி தரும். பெரிய புண்ணியம் என்று சொல்வது நம்ம பாரம்பரியம், அந்த பண்பாடு, கலாச்சாரம் எல்லாத்தையும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து போய் கொடுக்கின்றோம். நம்ம மூட நம்பிக்கையை எடுத்து கொண்டு போவதில்லை. ஏன்னா நாத்திகம் பேசுபவர்கள் எதையும் இல்லை என்று சொல்வார்கள். ஆத்திகத்தை ஒரு கூறாக உடையவர்கள் எது சொன்னாலும் நம்புவார்கள். ஆனால் அடியேன் குறிப்பிடுவது உள்ளார உணர்ந்து உணர்ந்து கொள்ளுங்கள். நம்மை மீறிய ஓர் சக்தி, சிவமாக வீற்றிருக்கும் அச்சக்தி உள்ளது உண்மை அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். அதை அனுபவித்து அறிந்து கொள்ளுங்கள். அதற்காக ஒரு வாய்ப்பாக இந்த கோவில்கள், ஆலயங்கள் எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்வது அல்லது எடுத்து சென்று கொடுப்பது நமது கடமை. அழிவின் விளிம்பு நிலையில இருக்கின்ற சிவாலயங்களை எல்லாம் மீட்டு வருகின்ற அடியார் பெருமக்கள் ஏராளம் ஏராளம்.
அதிலும் குறிப்பாக நிறைய பேர் இருந்தாலும் நிறைய அமைப்புகள், அரண்பணி அறக்கட்டளை போன்ற நிறைய அமைப்புகள் இந்த சிதலமடைந்த ஆலயங்களை எல்லாம் மீட்டு கொண்டு வருகின்ற பணியிலே ஈடுபடுகிறார்கள். அப்படிங்கும் போது அவர்களுக்கெல்லாம் அந்த திருப்பணியிலே ஈடுபட்டிருக்கின்ற அனைவருக்கும் இறைவனுடைய அருள் கிடைத்து மேலும் இதுபோல இருக்கின்ற ஆலயங்கள் எல்லாம் யாவும் மீண்டு வர வேண்டும். அவற்றிற்கு அடியார் கூட்டம் ஒன்று சேர்ந்து எல்லா காலமும் வழிபாடு செய்கின்ற நிலை விரைவிலே வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். நீங்களும் வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த மகா சிவராத்திரியிலே நம்முடைய வேண்டுதலும் அதுவாக இருக்கட்டும். இந்த உலகம் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும், எல்லோரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாமும் கிடைத்து, எல்லாமும் அப்படின்னா செல்வம் அப்படிங்கிறது மட்டுமல்ல, எல்லோருக்கும் ஆனந்தம் இன்பம் எல்லாமே கிடைத்து மகிழ்ச்சியாக இருக்கட்டும் என்று எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். அடியார்களே, சிவாய நம.